எம்மா, என்ன மிஸ் பண்ணியோ நீ? உன்னையா? உன்னை எதுக்குடி நாங்க மிஸ் பண்ணணும்? நாங்க நல்லா ஜாலியா தான் இருந்தோம். ஓஹோ அப்படியா? அப்போ என்ன மிஸ்ஸே பண்ணல அப்படிதானே? சரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ வாய் பேசுறிய, அம்மாக்கு வரையில அங்கிருந்து என்னடி கொண்டு வந்த? அம்மா உன்னை போய் நான் மறப்பனா? உனக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? அட என் செல்லமே, அதானே நான் நினைச்சேன் பிள்ளை எப்படினாலும் எனக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கும்ட்டு. கொண்டு வந்திருக்கியோ? என்னடி கொண்டு வந்த? என் பேக் ஃபுல்லா அழுக்கு துணி கிடக்குது சரியா, அதான் நான் உனக்கு அங்க இருந்து கொண்டு வந்திருக்கேன். எடுத்து போய் தோவ ஓடு. ஏட்டி உனக்கு எவ்வளவு திமிரு இருக்குண்டி. பின்ன நீ தானே கேட்ட எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க என்ன கொண்டு வந்திருக்கன்ட்டு, அதான் உனக்கு அங்க இருந்து கொண்டு வந்திருக்கேன். இருந்தாலும் உனக்கு இந்த திமிரு மட்டும் குறையல. நாலு நாள் அம்மாவை மிஸ் பண்ணிருப்பியே, சரி பாசமா ஏதாவது கொண்டு வந்திருப்ப, ஒழுங்கா பேசுவேன்னு பார்த்தா நீ திருந்துற மாதிரி இல்ல, நீ அப்படியே தாண்டி இருக்க. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க பூமாரியை காணோம்? அவ இப்பதான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏன் அப்பவே சித்தி சாப்பாடு தந்துட்டாங்க, இவ எதுக்கு லேட்டா சாப்பிட்றானா? அவளுக்கு அப்ப பசிக்கலையா, இப்பதான் பசி வந்துச்சான். சரி இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்தாச்சு, நாளையில இருந்து ஸ்கூலுக்கு ஓடிடணும், புரியுதா? உன் காரியத்துல நல்ல கணக்கா தானே இருப்ப, நாங்க அதெல்லாம் போயிருவோம். சரி அண்ணி ஒன்னும் சொல்லவே வேணாம் எனக்கு. தீபி. ஆ என்ன பூமாரி? பூமாரி உனக்காண்டி தான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம அன்னைக்கு ஸ்கூலுக்கு லாஸ்ட் டே போனோம்ல, அப்போ ஒரு இங்கிலீஷ் போயம் டீச்சர் எழுதி போட்டாங்க, உனக்கு ஞாபகத்துல இருக்கா? ம் ஆமா ஞாபகத்துல இருக்கு. அதுக்கு என்ன இப்போ? நாளைக்கு நம்ம திருப்பியும் ஸ்கூலுக்கு போகணும்ல, அப்போ அந்த போயம் இருக்கான்னு டீச்சர் பாப்பாங்க. அந்த நோட்டை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுக்குறியா? நான் அதை மட்டும் எழுதிக்கிறேன். நல்ல கதையா இருக்கா? அது டீச்சர் பாராமல எழுத சொன்னாங்க, போர்டுல எழுதி போட்டு நமக்கு சொல்லி தந்தாங்க. அதுக்கப்புறம் போர்டுல எழுத அழிச்சிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் பாராமல எழுதணும். நீ யார்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? பூமாரி அதெல்லாம் நமக்குள்ள என்னத்துக்கு? டீச்சர் அப்படிதான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, அதுக்காண்டி எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்கணுமா? எனக்கு அதெல்லாம் ஞாபகத்துல இல்ல பாத்துக்கோ. அப்பவே எழுதுனா கூட கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துல இருந்திருக்கும், இப்போ சுத்தமா ஞாபகத்துல இல்ல. ம் நல்ல ஆள் வந்து சந்தியா, பாராம தான் எழுதணும். சும்மா இரு தீபி, நான் உன்கிட்ட வேற ஒரு விஷயமா கேட்க வந்தேன் பாத்துக்கோ. வேற என்ன விஷயமா? ஆமா பூமாரி சித்தி உன்கிட்ட பேசினாங்களா? ஆமா சித்தி பேசதானே செஞ்சாங்க. காலையில கூட எனக்கு பிரஷ் எடுத்து கொடுத்தாங்களே, உனக்கு கூட அங்கே வச்சுட்டு வந்தேனே, ஞாபகத்துல இல்ல? இல்ல நான் அப்பல இருந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், சித்தி என்கிட்ட பேசவே மாட்டேங்காங்க, என்னன்னு தெரியலையா? அப்படியா? ஏன் என்னாச்சு தெரியலையே என்னன்ட்டு. சித்தி சும்மா இரு, சித்தியை கூப்பிடாத. ஏன் கூப்பிட கூடாது? சித்தி உன்கிட்ட பேசுறாங்களா இல்லையா நம்ம கூப்பிட்டு கேட்டா தானே தெரியும்.
என்னவா சித்திக்கு எதுக்கு பேச மாட்டேங்காங்களா? எனக்கு என்னமோ மீனாமா ஒண்ணுக்கு பத்தா இங்க வந்து சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கேன். மீனாமா சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னாங்க, எப்படி வந்து சொல்லிருக்காங்கன்னு பாரு. மீனாமா சொல்ல மாட்டேன்னு சொல்லவே கிடையாது. நான் தான் உன்கிட்ட நீ சமாதானம் ஆகணும்னு சொன்னேன். இல்லைன்னா நீ அழுதுகிட்டே இருந்தீல, அதான் உன்னை பாக்குறதுக்கு நல்ல பாவமா இருந்துச்சு, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் பாத்துக்கோ. அப்படியா? ஆமா அப்படிதான். மீனாமா எப்படின்னாலும் சித்திட்ட சொல்லியிருப்பாங்க, அதான் சித்தி நல்லா கோவமா இருப்பாங்கன்னு நினைக்கேன். சித்தி ம் என்ன பூமாரி, மீனாமா உங்ககிட்ட வந்து ஏதாவது சொன்னாங்களா? மீனாவா என்கிட்டயா? எதுவும் சொல்லலையா? ட்ரெஸ் எல்லாம் இருக்கு அதை எடுத்துக்கோங்கன்னு தான் சொன்னா. வேற என்ன சொல்லணும்? அது இல்ல சித்தி, வேற ஏதாவது சொன்னாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. இல்ல பூமாரி, என்கிட்ட எதுவுமே மீனா சொல்லல. அப்போ உங்க அம்மா கிட்ட ஒண்ணுமே சொல்லல. சித்திட்ட வந்து நல்லா பத்த வச்சுட்டு போயிருக்காங்க மீனாமா. அவங்க ஒண்ணு பத்தெல்லாம் வைக்கல சரியா? நீ வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத. அவங்க நீ செஞ்சதுதான் சொல்லியிருக்காங்க. நீ செஞ்சது எனக்கு நல்ல கோவம் வந்துச்சு பாத்துக்கோ. அப்படி இருக்குல்ல மீனாமாக்கு கோவம் தானே செய்யும். நான் எங்க அப்பா கூட தானே போனேன், அவங்க கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். நான் அதுக்கு சாரி கேட்டேன். அவங்க அதுக்கு மீதி என்கிட்ட பேச மாட்டேங்காங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியுமா? அவங்க பேசாட்ட நானும் பேச மாட்டேன், அவ்வளவுதான். அப்படியெல்லாம் சொல்லாத பூமாரி, மீனாமா உனக்கு நல்லா பண்ணிருக்காங்க. எவ்வளவு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க, நகைலாம் கொடுத்துருக்காங்க. நீ அவங்க கூட பேசாமலாம் இருக்க கூடாது, அது தப்பு. நீ அமைதியா இருக்கியா? ரொம்ப ஓவரா பண்ணாத. என்ன அவங்க கிட்ட நான் பேசினதுக்கு அவங்க என்ன கோவப்படுறாங்க என் மேல? நான் என்ன செஞ்சேனா? தெரியாம என்னமோ சொல்லாம கிளம்பிட்டேன். அதுக்காண்டி நான் கிடைச்சேங்கிறதுக்காண்டி அவ்வளவு கோவப்படுறாங்க என் மேல. நான் எங்க அப்பா கூட போனது அவங்களுக்கு நல்லா பிடிக்கலன்னு நினைக்கேன், அதான் அப்படி பண்றாங்க. ச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்காது பூமாரி. நீ அவங்கள தப்பா நினைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். உனக்கு தெரியாது தெரியுமா அவங்க என்ன என்ன கொடுமைலாம் படுத்திருக்காங்கன்ட்டு. ஏ அதெல்லாம் சின்ன வயசுல பண்ணது, அதெல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்க. எனக்கு எல்லாமே நல்ல ஞாபகத்துல இருக்குல்ல. அது அவங்க உன் மேல கோவமா இருந்தாங்கல்ல, நீ அவங்களுக்கு பொண்ணுன்னு தெரியாம பண்ணது. அது போய் இப்பெல்லாம் சொல்லாத பூமாரி, பாவமா இருக்கு அவங்கள பாக்குறதுக்கு. நானும் அவங்க திருந்திட்டாங்கங்கிறதுக்காண்டி தானே அவங்க கூட நல்லா பேசிட்டு இருக்கேன். அவங்கள பாரு எப்படி பண்றாங்கன்ட்டு. என்கிட்ட பேச மாட்டாங்களாம், ரொம்ப தான் ஓவரா பண்றாங்க. பேசாட்ட போட்டும், எனக்கு பூமாரி சித்தி மட்டுமே போதும். அவங்க என்கிட்ட பேசணும்ல, அவங்களும் பேசாம இருக்கிறதுக்கு இவங்க தானே காரணம். அதான் எனக்கு கோவமா வருது. பூமாரி சித்தி உன்கிட்ட பேசுவாங்க சரி, அதுக்காண்டி மீனாமா மேல நீ கோவப்படாத. அவங்களும் உன் மேல பாசம் நல்லா வச்சிருக்காங்க. நீ சும்மா நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காத சரியா மீனாமாக்கு. அவங்க பண்றது தப்பு இல்லையோ? என்கிட்ட எதுக்கு அவங்க பேசாம போனாங்க மூஞ்சி காட்டிட்டு? ஏன்னா நீ திருவிழால சொல்லாம போன, அதுக்கு. நீ நல்ல ஆளுதான் தீபி, அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. என்கிட்ட பேசுறது சரியா? சரி சரி, ஓகே ஓகே. நமக்குள்ள எதுக்கு தேவையில்லாம சண்டை? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாவே இருப்போம் சரியா? நோட் கூட.
அப்போ நீ நோட்டுக்காண்டி தான் என்கிட்ட உட்காந்து இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க இல்ல? சாச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நோட்டுக்காண்டிலாம் பேசல பாத்துக்கோ. நோட்டு கூட சரியான ஆளுதான் தீபி நீ. அஞ்சலி. ஆ என்ன பூமாரி சொல்லு. சாப்பாடு என்ன பண்ணட்டும்? உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரியும் பண்ணிடட்டுமா? ஆ உனக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை பண்ணு. சித்தி என்னாச்சு, எது கேட்க போற? உன்னை பத்தி எல்லாம் ஒண்ணும் கேட்கல சரியா? சித்தி உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதுல கொஞ்சம் இந்த கடலை மாவு இருக்குல்ல, அதை கரைச்சு ஊத்துவீங்களா? எதுக்கு அதை எதுக்கு அதுல கரைச்சு ஊத்தணும்? அப்படி ஊத்துனா நல்லா டேஸ்டா இருக்குமா? இதை யாரு உனக்கு சொன்னா? மீனம்மா வீட்ல நான் பூரி சாப்பிட்டேன்ல, அங்க உள்ள பாட்டி சொன்னாங்க. அங்க போய் ருசி கண்டுட்டு வந்துட்டியா? இனிமே பாத்துக்கிடலாம் எங்களை போட்டு என்ன பாடுபடுத்துறேன்ட்டு. ஏன் நீ பண்ணி தர மாட்டியோ? ரொம்ப ஓவரா பண்ணாத. என்ன ஆளுக்கு எத்தனை பூரி வேணும்? தீபி உனக்கு? சித்தி எனக்கு டூ. உன் கிட்டத்துல இருக்காள்ல, அவளுக்கு எத்தனை பூரி வேணும்னு கேளு. பூமாரி உனக்கு எத்தனை வேணுமா? சித்தி ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? நானும் நேரத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். தீபி உன்கிட்ட தானே கேக்குறேன், அவளுக்கு எத்தனை பூரி வேணும்னு மட்டும் கேட்டு சொல்லு. தேவையில்லாததெல்லாம் என்கிட்ட பேச சொல்லாத. சித்தி உனக்கு என்ன ஆச்சு? ரொம்ப ஓவரா பண்ணிட்டே இருக்க. ஆ நான் தான் ஒழுங்கா தான் இருக்கேன். இப்ப சாப்பாடு செய்யணுமா வேண்டாமா? பூரி வேணுமா வேண்டாமா? தீபி எனக்கு சாப்பாடே வேணாம் சரியா? எனக்கு பசியே இல்ல, அதனால எனக்கு சாப்பாடு வேணாம். நீ சித்திட்ட சொல்லிடு. இந்த கோவத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. போன இடத்துல ஒழுங்கா இருக்க தெரியல. அங்கங்க ஓடி இருக்கிறவங்கள ஃபுல்லா டென்ஷன் படுத்திட்டு இதுக்குதான் முதல்ல போவேணா போவேணான்னு சொல்லிட்டே இருந்தேன். ரெண்டு போனா எங்க அங்க உருப்பட போகுது? அதான் ஒருத்தி காணோம், ஒருத்தி வீட்டுல, ஒருத்தி தேடி இந்த கூட்டம் போட்டு வந்திருக்கீங்க. சித்தி சரியான காமெடியா இருக்கு. நீ இப்படி எல்லாம் பேசாத, எனக்கு சிரிப்பா வந்துட்டு போகுது. ஆமாங்கடி, உங்ககிட்ட எல்லாம் இப்படி நடந்துக்கிடாம நல்ல செல்லம் தங்கோட்டு கொஞ்சம் போய் தானே இஷ்டப்படி அலையறீங்க. திருவிழால அவ்வளோ பேர் நிக்கல, எங்க அப்படி ஓடுறது படி ஆச்சு? ஆ அப்படியே என்ன அப்பா வேண்டி கிடக்குது. பாத்தியா, எங்க அப்பா கூட பேசுறது தான் பிடிக்கல, அதான் மீனாமா வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. பாத்தியில பூமாரி சித்தி என்கிட்ட எப்படி பேசுறாங்கன்ட்டு. ஆ மீனாமாக்கு சுத்தமா பிடிக்க கிடையாது நான் எங்க அப்பா கூட பேசுறது. அதான் சித்திட்ட இப்படி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. தீபி நான் சொன்னது உண்மைதானே? நீ என்னமோ எப்படியோ சப்போர்ட் பண்ண மீனாமா ரொம்ப நல்லவங்கன்ட்டு. பாத்தியில சித்திட்ட என்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்கன்ட்டு. சித்தி ம் என்ன சொல்லு? மீனாமா வந்து உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா? அதான் நீ பூமாரிட்ட பேச மாட்டேங்கியோ? ஆமா, சொல்லாட்டா மட்டும் எனக்கு தெரியாது உங்க லட்சணம். அங்க போய் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணுவீங்கன்ட்டு. அஞ்சலி உனக்கு எத்தனை பூரி? நாலு போதுமா? ம் நாலெல்லாம் வேணாம் பூமாரி, மூணே போதும். சரி ஓகே. பூமாரி அழுதுறாத சரியா? நீ போய் நோட்டு மட்டும் எடுத்துட்டு வந்துடுற, அப்புறமா உட்காந்து அழன்னா அழுதுக்கும். தீபி நீ என்கிட்ட அடி வாங்க போற பாரு. இல்ல பூமாரி, எனக்கு இப்ப நோட்டு வேணும்ல, நான் எழுதணும்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.